செந்தமிழே, எங்கள் சிங்கார பைங்கிளியே, முந்து தமிழ் பெரியீர் மூண்டு வந்த நல்லோரே, தென்னாட்டின் இதயமென திகழ்கின்ற திருச்சியிலே பொன்னான மனம் படைத்த புகழ்மணியை வாழ்த்த வந்தீர். கையில் களவும் இல்லை, கடுகளவு பொய்யும் இல்லை, செய்யும் பணியெல்லாம் செந்தமிழர் வாழ்வதற்கே என்றபடி தன்னை எடுத்து வைத்த தியாகி இவர். குன்றனைய பொருள் சேர்த்து கொடுத்து புகழ் வளர்த்து இன்று தமிழ் தமிழ் மாந்தர் இதயத்தை விற்றிருக்கும் தென்றல் நிலவு செஞ்சுடரோன் செந்தமிழன் என்றும் தமிழோடு இருப்பவனை பாட வந்தேன். ஊர்பணத்தில் ஆசை, உள் வீட்டில் பொருள் சேர்த்தல், யார் காலை பிடித்தேனும் அரசுரிமை பெற நினைத்தல், பேருக்கும் பொருளுக்கும் பேயாய் அலைந்து வரல், சீரிழிந்த வாழ்வுக்கு செந்தமிழால் மெருகிடுதல், எல்லளவும் இல்லாதவன் தமிழர் முதலமைச்சோ. பாராட்டப்படு நாளில் பாடுவதும் பெருமிதமே. அன்று திருவிக்கா அவர் போல மரமலையார் கண்ணெனவே நட்டு கனி பார்த்த தனிமரத்தை குன்றி மணியளவும் குறையாமல் காப்பவர்கள் நம்மிடையே வாழ்ந்தார், நாம் காண வாழ்கிறார். தின்னார்ந்த வார்த்தைகளால் தெளிவாக கருத்துரைத்த அண்ணாவின் தமிழ்தானே அரசுரிமை வாங்கியது. அந்த தமிழை அலங்கோலமாய் சிதைத்து சொந்த தமிழாக்கி சோற்று பானை நிரப்பும் மந்த புத்திக்காரர்களால் மங்கியது புகழ் பணியே. சேதுபிள்ளை தமிழும் தோப்போ மீனாட்சி செந்தமிழும் சோமசுந்தரன் வளர்த்த சூடான தமிழ் அறிவும் தென்னாட்டின் வரலாற்றில் சிறப்பான பக்கங்கள். வாரியார் தமிழுக்கு வாரிகள் பல உண்டு. நானும் அதில் ஒருவன். நாட்டோரை அறிவார்கள், வேறு யாரு சொன்னாலும் வெறும் பேச்சாய் ஓடிவிடும். வாரியார் சொல்லுவதே வாழ்க்கைக்கு கூட வரும். வளமான தமிழறிஞர் வாசுபா மாணிக்கம் எளிதான தமிழோடும் என்றும் இருப்பவரே. குத்து விளக்காக, குடத்துள் விளக்காக எத்தனையோ பேர் என்றும் தமிழோடு இருக்கின்றார். அத்தனைக்கும் சேரும் அடியேன் புகழ் மாலை. என்னாலும் தம்மை இன்ப தமிழ் மொழிக்கே தந்தார்கள் அந்த தமிழறிவு மிக்கோர்கள். பொய்யை தலையணையாய் புழுகுகளை பஞ்சனையாய் செய்யாத வேலையெல்லாம் செய்வாரே என்னாலும் என்றும் தமிழோடு இருப்பவராய் எண்ணாதீர். பால் போன்ற வாவுடைமை, பனி போன்ற அன்புடைமை, நல்லோர்க்கெல்லாம் நாடும் அறிவுடைமை, உள்ளோரே என்றும் உயிர் தமிழோடு இருப்பவர்கள். கல்லூரி படிப்பேறி கல்லாத போதினிலும் சொல்லும் மொழியெல்லாம் சுவையான செந்தமிழாய் வெல்லும் படி சொல்லும் வீரனை நாம் பெற்றுள்ளோம். மன்னர் இவர் ஒரு நாள் மலையாளம் சென்றிருந்தார். அங்கு தமிழில்தான் அழகான மொழியுரைத்தார். கேரளத்தில் பேசு என கேட்டார்கள் தோழரெல்லாம். ஓரளவு பேசேன். நான் உயிர் படைத்த நாள் முதலாய் உண்ணும் உணவு, உழவுகின்ற வீதிகளும் எண்ணும் பொருளும் ஏற்றதோர் தொழில்நலமும் செந்தமிழாய் வந்த திருவனிலே பெற்றவன் நான்.
அந்த மொழியின்றி அடுத்த மொழி பேசுவதோ என்று பதில் உரைத்தார். இவர் பெருமை யாருக்கு வரும்? பொன்மனத்து செல்வர் புரட்சி தலைவர் இவர். தமிழரிலே என்றால் தமிழுக்கே களங்கம் வரும். அழுத தமிழ் பேசி அகரமெல்லாம் தமிழ் மணக்க இமையும் விழியுமென இந்நாட்டில் வாழ்ந்து வரும் தமிழ் மகனே, நாட்டின் தலைவா, நீ நன்றியுடன் என்றும் தமிழரோடு இருப்பவனே. ஐயமில்லை, தமிழ் காத்தோர் பட்டியலில் தலைவா நீன் பெயருண்டு. எழுதும் வரலாற்றில் ஏராள பக்கமுண்டு. நாட்டாரே சாட்சி, நல்ல தமிழ் பண்பாளர் எத்தனை பேர் என்பதற்கு இங்கிருக்கும் அவை சாட்சி. சாட்சியுடன் சொன்னேன், சத்தியமாய் சொல்கின்றேன். செந்தமிழோடென்றும் சேர்ந்திருக்கும் நல்லோரை அந்த தமிழ் காக்கும் ஆண்டவனும் காப்பானே. மக்கள் தருகின்றார் மகத்தான ஆதரவு. தக்கதொரு ஆதரவால் தமிழ்நாட்டின் நல்லாட்சி. ஆயிரமாய் பகைவர்கள்தான் ஆட்டி வைக்க பார்த்தாலும் ஆயுள் காலம் முழுவதும் அமைச்சரவை மாறாது. தர்மத்தின் கண்கள் தடம் கெட்டு போகுமெனில் தர்மத்தை செய்பவர்கள் கடுகளவும் பெறமாட்டார். காலம் இதுவல்ல. கண்ணன் உரைத்தபடி பலனை எதிர்பார்த்து பதவியை நீ பெறவில்லை. அதனாலே இந்த அன்னை தமிழகத்தார் என்றுமே உங்களுடன் இருக்கின்றார். அதுபோல என்றும் தமிழோடு இருப்பீர் நீ வாழியவே.